இல்ல, விஜய் வந்து சீமான் விமர்சனம் வந்து இப்ப லேட்டஸ்டா ரொம்ப பண்றாரு. என்ன காரணம்னா, சீமானுடைய இளைஞர் பட்டாள ஓட்டை விஜய் எடுக்கிறான்ற கோபம் இருக்கு. தனக்கான ஆட்களை தன்னுடைய 8% ஓட்டை வாங்கி இன்னைக்கு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணைய தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரத்தை அவர் கட்சி பெற்றிருக்கிறது. அப்ப நம்ம வந்து தேர்தல் கட்சியினுடைய 8% ஓட்டு வாங்கி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோமே, 30 லட்சம் வாக்கு பெற்றிருக்கிறோமே, இந்த வாக்கில் எதிர் ஓட்டை வந்துடக்கூடாது. ஏன்னா சீமான் பின்னாடி திரள்கிற கூட்டம் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற, ஒட்டுமொத்தமா தமிழ் தேசியம் பேசுகிற இளைஞர் பட்டாளம் தான் சீமான் பின்னாடி இருக்கிறாங்க. தவிர நல்ல வெல் டு டூ ஒரு 45 வயசு 50 வயசு கடந்தவங்களாம் சீமான் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அவர் பேச்சால், அவர் உடல் மொழியால், அவர் சொல்லுகிற தகவலால் கவரப்படுபவர்கள் தான் அவங்க போறாங்க. அப்ப அந்த பேச்சால், உடல் மொழியால் சொல்லுகிற தகவலால் கவரப்படுவர்கள் அவங்க போடுறப்ப அது விஜய்ன்ற ஒரு பெரிய பிம்பம் வரப்ப அந்த இடத்துல அடிபடுது. ஏன்னா இன்றைக்கு வந்து விஜய் இன்றைக்கும் கரண்ட் ஸ்டார் அவர். இன்னைக்கும் அவர் 200 கோடி ரூபாய் பிசினஸ் இருக்கு. இன்னைக்கும் அவருக்கு வந்து படம் நடிச்சிட்டு இருக்காரு. டாப்பான படத்தை விட்டுட்டு தான் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. அப்ப இன்னைக்கும் கரண்ட் ஸ்டார்னா கரண்டாக பல்சாக கரண்டாக அவரோட ரசிகர்கள் லைவா இருக்காங்க. இப்ப விஜய் வந்து ஒரு விஜய் கிட்ட நம்ம ஒரு விஷயமே வைக்கிறோம், நீங்க அரசியலுக்கு வரீங்களா, உங்க சினிமா பிரபலத்தை காட்டாதீங்க, நீங்க ஒரு 10 வருஷம் எந்த படமும் நடிக்காம வீட்டுல முடங்கிருங்க, எதுவும் வீட்டு வேலை உங்களோட ஃபேமிலியை பார்த்துட்டு முடங்கிருங்க, 11வது வருஷம் நீங்க அரசியலுக்கு வாங்க, உங்க பின்னாடி ஒருத்த வருவானா? ஒருத்த வருவானா? 10 வருஷம் கூட ஒரு வருஷம் முடங்கிருந்தா உங்க பின்னாடி வரமாட்டான். மக்கள் வந்து அன்றைக்கு கிடைக்கிறது தான் போவாங்க தவிர தகவல் லேட்டாக லேட்டாக உங்களை விட்டு கடந்து போயிடுவான்.